கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. இந்த தொண்ணூறு நாட்கள் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த நாட்களிலே நாம் இஸ்ரவேலில் நடக்கிற காரியத்தை அறிந்திருக்கிறோம். அநேக காரியங்கள் நடக்கிறது. கிறிஸ்துவர்களாகிய நாம் எப்பொழுதும் இஸ்ரவேலை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுதோ, இஸ்ரவேலை குறித்து நாம் எந்த ஒரு காரியத்தை நாம் படிக்கும் பொழுதோ வேத அடிப்படையிலே படிப்பது நல்லது. வேதம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி இஸ்ரவேலை நாம் பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதாவது பார்த்தீர்களானால் நாம் படிக்கிற செய்திகளும் செய்தித்தாள்களும் அநேக மீடியாக்களில் வருகிற காரியத்தை நாம் பார்க்கக்கூடாது என்று வேதவாசனம் திட்டவட்டமாய் நமக்கு சொல்லுகிறது. ஏனென்றால் கிறிஸ்துவர்களாகிய நாம் நமக்கு வேத புஸ்தகம்தான் சத்தியம், அது மட்டும்தான் உண்மையை சொல்லும். எந்த ஒரு மீடியாஸும் உண்மை சொல்லாது. பாருங்கள், நம் எல்லோருக்கும் இன்று உலகம் முழுவதும் அநேக கிறிஸ்துவர்களுக்குள்ளாகவே இந்த யோனாவின் மனநிலை வந்துற்று. இந்த யோனாவின் மனநிலை மாற்றப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சுருக்கமாய் ஆண்டவர் எப்படி திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். முதலாவது பாருங்கள், நாம் யோனாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை படிக்கிறேன், கேளுங்கள். யோனாவுக்கு இது மிகவும் விசனமாய் இருந்தது. கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர் தேவனுமா தேவன் என்று அறிவேன் என்று அவன் சொல்லுகிறான். அவன் சொல்லுகிறான், நீர் எப்படியாவது இவர்களை தண்டிக்க வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன். என்ன அக்கிரமம் நடக்கிறது? ஆனால் பாருங்கள், ஒரு காரியம் உம்மை குறித்து நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் அவன் புலம்புகிறான். இஸ்ரவேலை குறித்து சொல்லும் பொழுது அவன் புலம்புகிறான். வேத வசனம் சொல்லுகிறது பாருங்கள், ரோமர் பதினொன்று ஒன்று ரெண்டில் பவுல் சொல்லுகிறான், ஆண்டவர் என்னத்தான் திட்டம் வைத்திருக்கிறார் என்று. இப்படி இருக்க தேவன் தம்முடைய ஜனங்களை தள்ளிவிட்டாரோ என்று கேட்கிறேன். தள்ளிவிடவில்லையே. நானும் ஆபிரகாமின் சந்ததியிலும் பெஞ்சமின் கோத்திரத்திலும் பிறந்த இஸ்ரவேலன். தேவன் தாம் முன்னறிந்து கொண்ட தம்முடைய ஜனங்களை தள்ளிவிடவில்லை. எலியாவை குறித்து சொல்லி இடத்தில் வேதம் சொல்லுகிறதை அறியீர்களா? அவன் தேவனை நோக்கி என்று வேத வசனம் சொல்லுகிறது. இப்பொழுது வேத வசனம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது பாருங்கள். தேவன் தம்முடைய ஜனங்களை தள்ளிவிட்டாரோ என்று கேட்கிறேன். தள்ளிவிடவில்லையே. ஒரு காரியத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் தேவனுடைய தேசம். அவர் அந்த இஸ்ரவேல் தேசத்தை ஒரு பொழுதும் தள்ளிவிட மாட்டார். என்ன சூழ்நிலை உருவானாலும் சரி, அது அந்த இஸ்ரவேல் தேசத்தை தள்ளிவிட மாட்டார். இப்பொழுது பவுல் சொல்லுகிறான், நான் பெஞ்சமின் கோத்திரத்தில் பிறந்த இஸ்ரவேலன் என்று அவன் சொல்லுகிறான். பாருங்கள், இந்த நாட்களிலே அநேக கிறிஸ்துவர்களுக்குள்ளாக யோனாவின் மனநிலை வந்துவிட்டது. யோனாவின் மனநிலை என்று சொன்னால், ஆண்டவர் சில திட்டங்களை, ஆண்டவர் சில முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி. மூன்றாவது பாருங்கள், வேத வசனம் சொல்லுகிறது, அழகாய் சொல்லுகிறது, வேத வசனம் சொல்லுகிறது பாருங்கள். நீங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்றிலே ஆண்டவர் இஸ்ரேலை குறித்து ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று இஸ்ரவேல் தேசத்திற்கு ஆண்டவர் ஒரு ஒரு உடன்படிக்கை பண்ணி கொள்கிறார். அதனால் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று ஆண்டவர் நமக்கு முன்பாகவே ஒரு உடன்படிக்கை பண்ணி அது வாக்குத்தத்தமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன அருமையான தேவன் பாருங்கள். ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை தள்ளிவிடவே மாட்டார், இஸ்ரவேலை தள்ளிவிடவே மாட்டார். இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறவர்கள் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். இப்பொழுது வேத வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களையும் தள்ளிவிட மாட்டார். அடுத்தது பாருங்கள், ஆண்டவர் இன்னொரு காரியத்தை சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ஊழியம் கூட அங்கே இருந்து ஆரம்பித்ததினால் அவர் கண்கள் எப்பொழுதும் இஸ்ரேல் தேசத்தின் மீது இருக்கும். ஆதி மத்தேயுவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஏ ஐந்து ஏழை படிக்கிறேன், கேளுங்கள். அந்த பன்னிரு ஒருவரை இயேசு அனுப்புகையில் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது என்னவென்றால், நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமலும் சமாரியார் பட்டணங்களுக்கு பிரவேசியாமலும் காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கு போங்கள். போகையில் பரலோகம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கிங்கள் என்று ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் இஸ்ரவேலுக்கு போங்கள், அங்கே போய் அவர்களுக்கு பிரசங்கியுங்கள் என்று அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என்ன அருமையான தேவன் நமக்கு இருக்கிறார் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இஸ்ரவேல் தேசத்துக்கு இன்னொரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்? சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் படிக்கிறேன், கேளுங்கள். நான் தாவீது குடும்பத்தாரின் மேல் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தங்கள் தாங்கள் குத்தினை என்னை நோக்கி பார்த்து, ஒருவன் தன் பேரில் ஒருவன் ஒருவன் தன் ஒரே பேரானவனுக்காக புலம்புகிறது போல எனக்காக புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைகளுக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பாருங்கள், இந்த ஐந்து காரியத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் யோனாவைப் போல சிந்திக்கிறவர்கள் ஒன்று. ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, அவர் இரக்கமும் மன இர உருக்கமும் உள்ள தேவன். இப்பொழுது இஸ்ரவேல் தேசத்தில் இருந்து தான் இஸ்ரவேல் தேசத்திற்கென்று ஆண்டவர் முன்பாக ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அதற்கு பிறகு பவுல் சொல்லுகிறான், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை தள்ளிவிடுவாரோ? தள்ளிவிடவே மாட்டார் என்று அவன் சொல்லுகிறான். இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய ஊழியத்தை இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஆரம்பித்து தம்முடைய சீஷர்களுக்கு நீங்கள் இஸ்ரவேல் தேசத்திற்கு இடத்தில் போய் நீங்கள் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லி, அவர் கடைசியில் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நாட்கள் வரும், அப்பொழுது இஸ்ரவேல் தேசத்தார் என்னை நோக்கி புலம்புவார்கள், என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் அவர்களுக்கு உதவி செய்வேன் என்று வேத வசனம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அதிசயமான தேவன். இஸ்ரவேலுக்காக ஆண்டவர் வைத்திருக்கிற காரியம் மகா பெரிய காரியம் என்று நமக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கலாம். ஆனால் இஸ்ரவேல் தேசத்தை சந்திப்பதற்காக ஆண்டவர் மீண்டும் வருவார். ஒரு காரியத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் நீங்கள் கிறிஸ்துவின் உறவினராய் மாறிவிட்டீர்கள். நீங்களும் ஒரு இஸ்ரவேலன் தான். அதனால் ஆண்டவர் உங்களை தள்ளிவிட மாட்டார். தள்ளிவிடாத தேவனை நீங்கள் நீங்கள் சேவிக்கிறபடியால் அவர் உங்களை இஸ்ரவேலை எப்படி காத்து கொண்டாரோ அப்படி உங்களை காத்துக்கொள்வார். நாம் ஜெபிப்போமா? என் அன்பின் தகப்பனே, இஸ்ரவேலரில் நீர் ஒரு பொழுதும் தள்ளிவிடுவதில்லை. அதே போல எங்களையும் நீர் காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். அப்பா, யோனாவின் மனநிலை இல்லாதபடிக்கு கிறிஸ்துவைப் போலவே சிந்திக்கும்படிக்கு கிருபை தாரும். நாங்கள் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறோம், நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.